அது அப்படியே இருக்குன்றதுக்காக தான் பரவியூகாதி சர்வ அவஸ்த பகவத் விஷயத்துவம் பரிபூர்ணத்துவம். இங்க எதுக்குதான் பரிபூர்ணத்தை போட்டார் அப்படின்னு சொன்னா, அந்த பரமத்தில் இருக்கிற எம்பெருமானுடைய தன்மைகள் எல்லாமே பூர்ணமாக எல்லா தசையிலும் பெருமாள் உண்டு, அவதார காலத்திலையும் உண்டு. அப்போ அவதார கால பரிபூர்ணத்துவம் இருந்ததுன்னா அந்த பரமத்தில் இருக்கிற பெருமாளுக்கு இந்த துக்கம்லாம் கிடையாது. அர்த்தாவதாரத்தை பேர் விபவாவதாரத்தை பெருமாள் அழுதிருக்காரு சீத்தையை பிரிஞ்சு, அதெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இந்த அவதாரத்தை கொண்டு அந்த பரமத்தில் இருக்கிற பெருமாளுக்கு அந்த அவஸ்தைகள் அதே அவஸ்தை விவாதம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவைகள்லாம் ஒரு அபிநயம். அதாவது லோகத்துல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய தன்மையை பெருமாள் காமிக்கிறார். ஏன்னா வேஷம் போட்டா அந்த வேஷத்துக்கு பொருத்தமா இருக்கணும். வேஷம் போட்டுட்டு அதுக்கு பொருத்தமா இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு வெளியே ஒரு கதை சாய்ப்பார். அதாவது பிரசாத சரித்திரம் ஒரு டிராமா நடக்கும். அந்த டிராமாவில ஹிரண்யகசிபா நடிச்சான். ஒரு பையன் பிரகலாதன் நடிச்சான். அது டிராமாவில் என்ன ஆகும், பிரகலாதனா இருக்க நடிப்பான், ஹிரண்யகசிபை வதம் பண்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணுவான். அதுல வந்து குங்குமத்தை கொட்டி ஒரு ரசம் வர மாதிரி பண்ணிடுவான். அப்புறம் கடைசியில் அவன் அவன் வந்து போயிட்டே இருப்பான். ஆனா அந்த குறிப்பிட்ட டிராமாவில அந்த குழந்தைக்கும் பெருமாள் பத்தி ஹிரண்யகசிபு சொல்லச்சே கோவம் வந்து அந்த பெருமாள் நேரம் வர நிருசிம்மனாக வரவன் அப்படியே ஹிரண்யனுடைய மார்பை பிளந்து அந்த இடத்துலயே அந்த ஹிரண்யகசிபு நடந்து சரியா போயிட்டான் டிராமாவில். அதுதான் அந்த உண்மையான தன்மை. அப்படின்னா அதுல எவ்வளவு ஊன்றி போயிருப்பாங்க கதையை அப்படின்னு சொல். அது மாதிரி பரிபூர்ணத்துவம் இருக்கணும். இந்த பரிபூர்ணத்துவம் இல்லைன்னா ஒரு தசையிலிருந்து ஒரு தசை இல்லைன்னா அவங்ககிட்ட சரணாகதி பண்ணி பிரயோஜனம் இல்லை. அவன் வேற இவன் வேறன்னு ஆயிடும். அதனால பரிபூர்ணம்னு போட்டதுனால எல்லா அவஸ்தைகளிலும் பெருமாளுக்கு அந்த பரிபூர்ணத்துவம் உண்டு அப்படின்றது சொல்றதுக்காக தான் அந்த பரிபூர்ண சப்தம் போட்டேன். அதுதான் இங்க சிவபிரகாச பரவியூகாதி சர்வ அவஸ்த பகவத் விஷயத்துவம்.
மனுஷனுக்கு அப்படி கிடையாது. அதனால்தான் பகவத் விஷயத்துல அந்த பரிபூர்ணத்துவம் பல நிலைகள் இருக்கு. பகவானுக்கு பல நிலைகள் உண்டு. பர வியூக வியூக, அதுதான் பர வியூகாதியும் போடுறது. ஆதிசத்தினால விபவ அத்த அந்தர்யாமி இவைகள். அதனால அந்த இடத்துல அந்த பரிபூர்ணத்துவம் உண்டு. அதுக்கு மேல ஒரு கேள்வி கேட்கலாம். ஹிருதயத்துல பெருமாள் எழுதுகிற நம்ம ஹிருதய நம்ம வந்து ஆத்மாவே கண்ணுக்கு தெரியாது. என்ன அந்த ஹிருதயம் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த ஹிருதயத்துல சூக்ஷ்மா வேற பெருமாள் இருக்கான். அந்த சூக்ஷ்மா இருக்கிற பெருமாள் அதுல பிராட்டி இருப்பாளா? அந்த சூக்ஷ்மா இருக்கிற வஸ்துவில அந்த குணங்கள்லாம் இருக்குமா? இப்படி எல்லாம் ஒரு மூடையை போட்டு குழப்பிட்டு இருக்கும். அதுலயும் உண்டு அப்படின்னு சாஸ்திரம் இருக்கு. சாஸ்திரம் சொல்லிருக்குன்னா அது மாதிரி கேள்வி கேட்கக்கூடாது. அதனால அப்படி பரிபூர்ணத்துவம்.